வணக்கம் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கேமராவோட அன்பாக்சிங் தான். என்ன கேமரா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேமரா தான். இந்த கேமராவோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். Canon R6 Mark II இந்த கேமராவோட அன்பாக்சிங் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ஒரு canon camera வாங்கணும். அது வந்து ஃபுல் ஃப்ரேம் கேமரா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2,35,000 ரூபா இன்னைக்கு ரேட்டுக்கு. ஸோ இந்த கேமரா நீங்கள் வாங்குறீங்கன்னா எப்படி இருக்கும், வாங்கும்போது திங்ஸ் உள்ளாடி எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஸோ இந்த கேமரா பாடி ஒன்லி, பாடி மட்டும்தான் இதில் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸை தான் ஓப்பன் பண்ண போகிறோம். இது ஆஃப்லைனில் வாங்கின கேமரா தான். ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணியே கொடுத்துட்டாங்க அங்கேருந்து. ஸோ இதை தான் ஓப்பன் பண்ணி என்னென்ன திங்ஸ் உள்ளாடி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ டைரெக்டாக வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. பாக்ஸை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். Black colour box, Canon EOS R6 Mark II. Just இந்த கேமரா பற்றி சொல்லிடுறேன். இது கெனானோட full frame camera, professional camera, Canon EOS R6 Mark II. So ஓகேவா, இதோட மவுண்ட் பார்த்தீங்கன்னா RF mount. அப்புறம் இதில் என்ன canon EOS R6 பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு 30 மினிட்ஸுக்கு மேலே வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஆனால் இதில் எவ்வளோ நேரமும் ரெக்கார்ட் பண்ணலாம். ஜஸ்ட்டு 1 ஹவரெல்லாம் ரெக்கார்ட் போட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டிருக்கேன் ஆல்ரெடி. வேறு ஒரு EOS R6 Mark II இருக்குது, அதில் போட்டிருக்கோம். அது நல்லாவே ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸோ இதை கேமராவில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதில் இந்த கேமராவில் ஃபுல் ஃப்ரேம் 35 mm சென்சார் இருக்குது. ஸோ டிஜிட் எக்ஸிக் சென்சார் அப்படின்னு நினைக்கிறேன், அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கேமராவில் 4K 60 frame per செகண்டில் வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். ஸோ அது கூட ஓகே தான். ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்டா இந்த மாதிரி தான் இருக்கும். பிளாக் கலர் பாக்ஸு பார்க்கவே ரொம்ப இருக்கும். ஏன்னா ரொம்ப காஸ்ட்லி மாதிரி இருக்குது, 2,35,000 ரூபாய். ஸோ இவ்வளோ தான். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட்டு கொஞ்சம் கார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். என்ன இது, warranty card plus image.canon அப்படிங்கிற ஒரு Adobe Creative Cloud, Google Drive அப்படி இப்படின்னு எல்லாம் இருக்குது. வாரண்டி தான், துண்டுச்சீட்டு இதெல்லாம் எதுக்கு பார்ப்போம். ஜஸ்ட்டு சர்வீஸோட இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு battery plus cable, battery charger ஓகேவா, ப்ளஸ் ஒரு பேட்ரி. தென் ஓப்பன் பண்ணிட்டா camera, then one camera strip புதுசாக இருக்கா, இவ்வளோதான். தென் இவ்வளவுதான் பாக்ஸுக்குள்ளாடி இருக்கிறது. ஸோ நீங்கள் canon camera அப்படின்னா R6 வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். பாடி மட்டும் அப்படின்னு சொன்னால் கேமரா பாடி ப்ளஸ் ஸ்ட்ரிப்பு, இது மாட்டுறதுக்குள்ளது இப்படி போட்டிருப்பாங்களா அது. அதுக்கப்புறம் ஒரு பேட்ரி சார்ஜர் ப்ளஸ் சார்ஜருக்கான கேபிள், அப்புறமா ஒரு பேட்ரி, இவ்வளவுதான். ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன், ஃபியூச்சர்ஸ், இதை சூட் பண்ணும்போது எப்படி இருக்குது, எப்படி ஆப்ரேட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தென் கேமரா பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கூட சொல்லிக்கிறேன். ஜஸ்ட் ஹோல்டு பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது ஒரு அரௌண்ட் 700 கிராம் வெயிட் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை 650 700 வெயிட் இருக்கும். ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா ஃப்ளிப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? ஜஸ்ட் இந்த மாதிரி தான் ஸ்க்ரீனு. இது எல்லாருக்கும் தெரியும், இப்போ வர எல்லா canon கேமராலையும் இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. அப்புறம் இதில் என்ன ஸ்பெஷல்னா மேலே வராது ப்ரொஃபஷனலாக கீபோர்டு இது மட்டும் இது. அப்புறம் இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட்டு கேமரா ஃபோட்டோ அப்படிங்கிறதுக்கு தனியாக செப்பரேட்டாக எந்த மோடு மாற்றுறது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு ஆன் லாக் ஆஃப் அப்படிங்கிற ஒரு செட்டிங்ஸ் மாற்றிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்றபடி எல்லா கேமரா canon மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. ஜஸ்ட் இங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க Canon EOS R6 Mark II அப்படிங்கிறது. தென் எதுவுமே பெருசாக ஸ்பெஷலாக அப்படின்லாம் சொல்ல முடியாது, ஜஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் ரெண்டு டியூவல் SD card use பண்ணிக்கலாம். SDSC card தான், ஜஸ்ட்டு நார்மல் கார்டு தான். 2 கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். Card 1, card 2. So இது கூட பெட்டராக தான் இருக்குது. ப்ளஸ் வியூ ஃபைண்டர் கொடுத்துருக்காங்க. தென் எல்லாம் நார்மலாக கேமரா இருக்கிறதா, ஜஸ்ட் இது அன்பாக்சிங் தான். ஸோ கேமரா பற்றி ஃபுல் டீட்டெயில் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.